மேடம் வணக்கம்.
வணக்கம் சார்.
மேடம், கார்த்திகை மாதம் வரப்போகுது. ஜோதிட அடிப்படையில் கார்த்திகை மாதத்துக்கு சிறப்புகள் ஏதாவது இருக்கா?
கண்டிப்பா கார்த்திகை மாதம் அப்படின்னாலே எல்லாருக்குமே ஆஹ், நினைவுக்கு வருவது கார்த்திகை தீபம். ஸோ திருவண்ணாமலையில் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம். அண்ணாமலையார் வந்து இந்த உலகத்திற்கு ஜோதி ஸ்வரூபமாய் காட்சி கொடுத்தது மட்டும் இல்லாமல் அன்றைய நாள் தான் அவர் வந்து ஆஹ், ஏகன் அநேகன் ஆகி அநேகன் ஏகன் ஆகிங்கிற ஒரு இதை வந்து மக்களுக்கு காண்பித்தார். ஸோ அர்த்தநாரீஸ்வரராக நமக்கு காட்சி கொடுத்தது கார்த்திகை பௌர்ணமியில. அதை விட ரொம்ப சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வைணவத்துல நம்ம வைகுண்ட ஏகாதசியை என்னதான் பெருமையாக சொன்னாலும் உண்மையிலேயே பெருமைப்படக்கூடிய ஏகாதசி எதுன்னா கார்த்திகை மாதம் அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய கைசிக ஏகாதசி. திருக்கரங்குடியில வந்து பெருமாளுக்கு வந்து நம்பாடுவான் அப்படிங்கிற ஒருத்தருக்கு காட்சி கொடுத்தார். ஸோ வைகுண்ட ஏகாதசியை தான் நம்ம பெருமையாக நினைக்கிறோமே தவிர கைசி ஏகாதசி தான் உண்மையிலேயே ரொம்ப சிறந்தது. ஆன்மீகத்தில் நிறைய விரதங்கள் இதெல்லாம் நம்ம வந்து கார்த்திகை மாதத்தில் எடுத்து பண்ணாலும் ஜோதிட ரீதியாக சொல்லும் பொழுது சூரியன் வந்து விருச்சிக ராசியில ஒரு மாத காலம் இருக்கிறார். ஸோ தட்சிணாயன புண்ணிய காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த விடியல் பொழுதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பஞ்சௌஷத் காலம் அப்படின்னு சொல்றது. ஸோ சூரியனும் சந்திரனும் சேர்ந்து அந்த பௌர்ணமியும் சரி அமாவாசையும் சரி இந்த திதிகள் வந்து ஜோதிட அடிப்படையாக சூரியனுக்கும் சந்திரனுக்கும் பலம் வலுத்திருக்கக்கூடிய ஒரு மாதம் விருச்சிக மாதம். நீங்கள் என்னென்னலாம் நீங்கள் வேண்டிக்கிறீங்களோ, உங்கள் குலதெய்வத்துக்கு செய்கிறீங்களோ, இறைவனுக்கு செய்வது வைணவத்திலையும் சரி சைவத்திலையும் சரி கார்த்திகை மாதம் சிறப்பாக சொல்லப்பட்டிருக்கிறது. இன்று டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி சனிக்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்று ஏகாதசி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும் மற்றும் மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும். இன்றைய நட்சத்திரங்கள் அதிகாலை ஒன்று ஐம்பத்தி ஒன்று மணி வரையிலும் பூரம், அதற்கு பின்பு உத்திரம். இன்றைய திதிகள் அதிகாலை நான்கு ஐம்பத்தி ஐந்து மணி வரையிலும் தசமி, அதற்கு பின்பு ஏகாதசி. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அதிகாலை ஒன்று ஐம்பத்தி ஓரு மணி வரையிலும் திருவோணம், அதற்கு பின்பு அவிட்டம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திரன் கன்னியா ராசியில சஞ்சாரம் செய்கிறார். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் சற்று மன அமைதியும் சந்தோஷத்தையும் இன்று கொடுக்கும். இன்று அலுவலக ரீதியாக உங்களுக்கு தன லாபங்கள் உண்டு. இந்த பணவரவு உங்களுக்கு நீண்ட நாளாக வர வேண்டிய பாக்கிகள் வந்து சேரும். குடும்பத்திலேயும் சற்று இன்று மனக்குழப்பங்கள் சரியாகும். கணவன் மனைவி ஒற்றுமை சீராக இருக்கும். சனிக்கிழமை ஏகாதசி திதியான இன்றைய நாளில் நீங்கள் மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்யலாம். ஆலயத்திற்கு சென்று துளசி மாலை சாற்றி அவரை வணங்க உங்களுக்கு இருக்கக்கூடிய மனக்குறைகள் தீரும். ரிஷபராசி நேயர்கள், இன்று ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவானால் சற்று மன அமைதியும் சந்தோஷத்தையும் பெறலாம். நீண்ட நாளாக இருந்து வந்த மனக்குறைகளும் இன்றைய நாளில் உங்களுக்கு தீரும். கொடுக்கல் வாங்கல் இதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இன்று உங்களுக்கு மாறும். குடும்பத்தில் பிரிந்தவர்கள் மீண்டும் ஒன்று கூடுவது இன்று மன அமைதியை கொடுக்கும். குடும்பத்திலும் இன்றைய நாளில் உங்களுக்கு ஒரு சில சுப செய்திகளை கேட்கலாம். அலுவலக ரீதியாக இருந்து வந்த குழப்பங்களும் இன்றைய நாளில் மாறக்கூடும். இன்று ரிஷபராசி அன்பர்களுக்கு எந்த விதமான மனக்குறைகளும் இல்லை. சனிக்கிழமை இன்று ஏகாதசி திதியில் கருட பகவானை வணங்கி மற்றும் ஆஞ்சநேயரையும் வணங்கலாம். mithuna rasi நேயர்கள், நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் இன்று உறவுகள் பல பலப்படக்கூடிய நாளாக அமைகிறது. உற்றார் உறவினர்களிடம் நீங்கள் எடுத்துக்கொண்ட ஒரு சில வேலைகள் இன்றைய நாளில் முடிக்கலாம். உங்கள் முயற்சிகளுக்கு வெற்றிகள் உண்டு. வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், புதிய வேலை தேடுதல் மற்றும் வேலையில் இருக்கக்கூடிய சிக்கல்களுக்கு இன்றைய நாளில் நல்ல மாற்றங்கள் உண்டு. ஏகாதேசி நாளான இன்று சனிக்கிழமை பெருமாளை வணங்கி விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணத்தை செய்யவும். இன்று ஒரு புதிய நபர் மூலமாக உங்களுக்கு அறிமுகங்களும் இந்த அறிமுகங்களால் உங்களுக்கு வாழ்க்கையில் சில மாற்றங்களையும் பார்க்கலாம். இன்று வேலை விஷயத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய மன சோர்வு நீங்கும். வழக்கு விசாரணை போன்றவற்றில் இன்றைய நாளில் உங்களினுடைய முயற்சிகளுக்கு வெற்றிகள் உண்டு. இன்று உங்களுக்கு மற்றவர்களால் பேரும் புகழும் உயரும். கடகராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக அமைகிறது. உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் உண்டு. பல நாட்களாக உங்களுக்கு நெருங்கிய நண்பர்களோ அல்லது உறவினர்களோ உடல் ஆரோக்கிய குறைபாட்டில் இருப்பவர்களுக்கு இன்றைய நாளில் நல்ல செய்திகளை கேட்கலாம். சனிக்கிழமை ஏகாதசி திதியான இன்று பசுமாடுகளுக்கு உணவளிப்பது நல்லது. ராசிநாதன் சந்திரன் மூன்றாம் இடத்தில் இருப்பது இன்று உங்களுக்கு அனைத்து விதமான பாக்கியங்களையும் கொடுக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த சச்சரவுகள் மன சஞ்சலங்களும் நீங்கும். இன்று உங்களினுடைய நெருங்கிய நண்பர்கள் மூலமாக குடும்பத்திற்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். சிம்மராசி அன்பர்கள், சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே சற்று அலைச்சல்கள் அதிகமாகவே இருக்கும். இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் குடும்பத்தில் சில அலைச்சல்களும் ஒரு சில பிரச்சனைகள் காலை வேளையில் நீங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்கலாம். மனக்குறைகள் இல்லாத நாளாகவும் இந்த நாள் அமைகிறது. குடும்ப சூழல்களில் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு மன அமைதி உண்டு. குடும்பத்தில் பெரியவர்களின் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த சர்ச்சைகள் தீரும். சகோதர சகோதரிகளால் ஏற்படக்கூடிய மன சோர்வும் நீங்கும். இன்று இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு நண்பர்கள் மூலமாக தன லாபங்கள் ஏற்படும். ஏகாதசி திதியான இன்றைய நாளில் சிவன் மற்றும் வைஷ்ணவ ஆலயங்கள் உங்களுக்கு சிறந்தது.
கன்னிராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் மிகவும் சிறப்பாக அமைகிறது. தொழில் சார்ந்த விஷயங்களில் இவர்களுக்கு நல்ல ஒரு லாபகரமான நாளாக இருக்கும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு உயர்வை பார்க்கலாம். இன்று பங்கு சந்தையின் முதலீடுகள் இவர்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை தருவதாகவே இருக்கும். இன்று பெண்களுக்கு குறிப்பாக கன்னிராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு கணவன் மனைவி உறவு சுமூகமாக இருக்கும். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் சின்ன சின்ன மனக்குழப்பங்களை கொடுத்தாலும் பெரிதளவுக்கு எந்த விதமான ஒரு பாதிப்புகளும் இல்லை. இன்று கடன் கொடுப்பது, கடன் வாங்குவது இரண்டையும் தவிர்க்கலாம். புதிய வியாபார முயற்சிகளை மாலை நேரத்தில் செய்வது நல்லது. இன்று நண்பர்கள் மூலமாக சில நன்மைகள் உங்களுக்கு நடக்கும். இன்றைய நாள் விநாயகர் ஆலய வழிபாடும் விநாயகருக்கு நீங்கள் அருகம்புல் சாற்றி அர்ச்சனை செய்வதும் நன்மையை தருவதாகவே அமைகிறது.
துலாம் ராசி அன்பர்கள் துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று பனிரெண்டாம் இடத்தில் சந்திரனின் சஞ்சாரம் சில விரய செலவுகள் காத்திருக்கிறது. இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் இன்று உங்களுக்கு குடும்பத்தில் சின்ன சின்ன சர்ச்சைகளை கொடுக்கலாம். உடன் பிறந்தோர்களுடன் சில வாக்குவாதங்கள் வந்து போகும். இருந்த போதிலும் நாளின் இறுதியில் உங்களுக்கு மன அமைதி உண்டு. துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே சற்று வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அலைச்சல்கள் இருக்கலாம். இந்த அலைச்சல்கள் உங்களுக்கு மாலை நேரத்தில் நல்ல செய்தியை கொடுக்கும். விருச்சிக ராசி நேயர்கள் விருச்சிக ராசி நேயர்களுக்கு எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் சற்று மன அமைதியை குறைக்கலாம். கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகும். நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு உண்டு. இந்த பிரயாணங்கள் உங்களினுடைய அலுவலக ரீதியாக இருப்பின் சற்று உங்களுக்கு இது சாதகமாகவே இருக்கும். கூட பிறந்த சகோதர சகோதரிகள் மூலமாக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்று குழப்பங்கள் வந்து பின்பு மாறும்.
தனுசு ராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் மிகவும் ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். இருந்த போதிலும் இன்று புதிய நண்பர்களினுடைய அறிமுகங்களை நீங்கள் எச்சரிக்கையுடன் கையாளுவது நல்லது. பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடுகள் அவ்வப்போது வந்து போகலாம். இன்று ஒரு சிலருக்கு மருத்துவ செலவுகள் வரும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளிடத்தில் சொத்து விவகாரங்களோ பண விவகாரங்களோ இன்றைய நாளில் பேசாமல் இருப்பது நல்லது. இன்று மாலை நேரத்தில் குடும்பத்தில் ஒரு சுபம் நிகழவோ அல்லது தொலைந்த பொருள்கள் மீண்டும் கிடைப்பதற்கோ வழி பிறக்கும். அலுவலக வேலையாக நீங்கள் வெளியூர் செல்ல வேண்டிய நிர்பந்தங்கள் ஒரு சிலருக்கு ஏற்படலாம். இன்று பிரயாணங்கள் இருப்பவர்கள் விநாயகர் ஆலய வழிபாடை செய்து பிரயாணங்களை தொடருவது நல்லது. இன்று பல நாட்களுக்கு பிறகு சந்திக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக குடும்ப விஷயங்களில் முடிவெடுப்பதோ அல்லது அவர்களினுடைய உதவியையோ பெறலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே மனதளவில் சின்ன குழப்பங்கள் வந்தாலும் நண்பர்கள் மூலமாக தீரும்.
makara rasi அன்பர்கள். makara rasi அன்பர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. சந்திரன் எட்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய நிலையில் இன்றைய நாளில் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த சந்திராஷ்டமமாக இருக்கும். இன்றைய நாளில் காலை வேளையில் அரிசி தானம் செய்யலாம். சந்திரன் எட்டாம் இடத்தில் இருப்பதனால் அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் இன்று முக்கிய முடிவுகளை தவிர்க்கவும். உத்திராடம் திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு சற்று மனதில் அமைதியும் சந்தோஷமும் உண்டு. உடன் பிறந்தவர்களிடத்தில் உங்களுக்கு இன்றைய நாளில் சில நல்ல செய்திகள் வருவதோடு மட்டுமல்லாமல் இவர்களினுடைய ஒரு முக்கியமான உதவி இன்று உங்களுக்கு தேவைப்படும். கும்பராசி அன்பர்கள். கும்பராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு சந்தோஷமான நாளாகவே இருக்கும். இன்று நாள் முழுவதுமே சில ஒரு சில குழப்பங்கள் காலை நேரத்தில் வந்து போகலாம். கும்பராசி அன்பர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவானும் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானும் இன்று உங்களுக்கு சற்று சர்ச்சைகளை கொடுக்கலாம். மேலும் இன்றைய நாளில் உங்களினுடைய கணவன் மனைவி விவகாரத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்து போகும். ஏகாதசி திதியான இன்று பெருமாள் ஆலய வழிபாடு உங்களுக்கு சிறந்தது. மீனராசி அன்பர்கள். இன்று நாள் முழுவதுமே மீனராசி அன்பர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. இன்று உங்களினுடைய உடன் பிறந்தோர்களிடத்தில் இருக்கக்கூடிய சொத்து விவகாரங்கள், பண விவகாரங்களுக்கு நல்ல செய்திகள் வரலாம். ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் காதலர்களுக்கு நல்ல ஒரு உயர்வை தருவார். இன்று மீனராசி அன்பர்களுக்கு ஏகாதசி திதியில் விஷ்ணு ஆலய வழிபாடும் மற்றும் சகஸ்ரநாம பாராயணமும் சிறந்தது. பன்னிரண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.